இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக அரசியலில் களம் தற்போது சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற எழுச்சி பயணத்தை துவங்கியிருக்கிறார். அதனை முன்னிட்டு மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட தேக்கம்பட்டி பகுதியில் உள்ள புகழ்பெற்ற வனபத்திர காளியம்மன் கோவிலில் சாமி தரிசனம் செய்தார். அதற்கு முன்னதாக மேட்டுப்பாளையம் வந்தடைந்த எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி சார்பில் தடபுடலான வரவேற்பு கொடுக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து தேக்கம்பட்டியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் காலை பத்தரை மணிக்கு விவசாயிகளை சந்தித்து குறைகளை கேட்டறிந்து விவசாயிகளிடம் கலந்துரையாடினார். அப்போது விவசாயிகளின் நண்பனாகவும் குடிமராமத்து பணிகளின் நாயகனாகவும் எடப்பாடி பழனிசாமி சிறந்து விளங்கியதாக புகழ்ந்த விவசாய பெருமக்கள் ஸ்டாலின் ஆட்சியில் அனுபவித்து வரும் இன்னல்கள் மற்றும் குறைகளை குறித்து புலம்பி தள்ளியுள்ளனர். குறிப்பாக அடுத்த முறையும் எடப்பாடி பழனிசாமி தான் ஆட்சிக்கு வர வேண்டும், அப்படி வந்தால்தான் தங்களது வயலும் வாழ்வும் செழிக்கும் என கோரிக்கை விடுத்தனர். மேட்டுப்பாளையம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய விவசாயிகளிடம் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. ஆளுகிற அரசு எதையுமே கண்டு கொள்ளவில்லை. எனவே எங்கள் கோரிக்கைகளை நீங்கள் தான் செவி கொடுத்து கேட்க வேண்டும் என்கிற அளவிலே எடப்பாடி பழனிசாமியிடம் உருக்கமாக கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். அதாவது கொங்கு மண்டலத்தை காக்க அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கொண்டு வந்தது எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்திய விவசாயிகள் கூட்டத்தில் அவருக்கு மனதார நன்றி தெரிவித்ததோடு கோவை மாவட்டம் வடக்கு பகுதியில் நிலத்தடி நீர்மட்டம் சரிவதை தடுக்க அத்திக்கடவு குளம் திட்டம் ஒன்றினையும் முழுமையாக செயல்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை எடப்பாடியாரிடம் கொடுத்திருக்கிறார்கள் விவசாயிகள். அதே போன்று ஊராட்சி பேரூராட்சி நகரில் உற்பத்தியாகக்கூடிய கழிவு நீரை தரமாக சுத்தப்படுத்தி அந்தந்த பகுதியில் உள்ள ஏரி மற்றும் குளங்களில் நிரப்பக்கூடிய திட்டத்தையும் தாங்கள் ஆட்சிக்கு வந்தால் செயல்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்தனர். அத்திக்கடவு அவிநாசி திட்டம் செயல்பாட்டிற்கு வர நாங்கள் தான் காரணம் என ஸ்டிக்கர் ஒட்டிக்கொள்ள திமுக அரசு படாத பாடுபட்டு வருகிறது. ஏற்கனவே மு க ஸ்டாலின் மூக்கை அறுக்கும் வகையில கொங்கு மண்டல விவசாயிகள் அத்திக்கடவு அவிநாசி திட்ட நாயகனாக எடப்பாடி பழனிசாமிக்கு பாராட்டு விழாவை நடத்தி அசத்தி இருக்கிறார்கள். இப்போது அத்திக்கடவு டூ பாயிண்ட் ஓ திட்டத்தை நல்லபடியாக செயல்படுத்தி கொடுங்கள் என விவசாயிகள் எடப்பாடி பழனிசாமியிடம் கோரிக்கை மனு கொடுத்திருப்பதை பார்த்த அண்ணா அறிவாலயமே ஒரு செகண்ட் அதிர்ந்து போயிருக்குதாம். ஏற்கனவே முதல் நாளே எடப்பாடி பழனிசாமிக்கு மக்கள் மத்தியில கிடைத்த வரவேற்பை பார்த்து அரண்டு போன ஊப்பிக்கள் அப்படின்னா அடுத்த முறை எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சராக வருவார் என்பதில் கொங்கு மண்டலம் செம ஸ்ட்ராங்காக நம்பிக்கை வைத்திருக்கிறது போலேயே என சத்தமே வராம புலம்ப ஆரம்பித்திருக்கிறார்களாம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அறிவித்த எஸ் பி வேலுமணி அவர்கள் குறிப்பிட்டதை போல கோவை மேட்டுப்பாளையம் சிறப்பான சாலைகளை அமைத்து கொடுத்த அரசு அதிமுக அரசு. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் கட்ட ரெண்டு அதை நிறைவேற்றுவதற்கு நான் முதலமைச்சர் இருந்த பொழுது அறிவித்த எஸ் பி வேலுமணி அவர்கள் மற்றும் இங்கே இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் ஏ கே செல்வராஜ் அவர்கள், இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் அருண்குமார் உட்பட கோரிக்கை வைத்தார்கள். அவருடைய கோரிக்கையை ஏற்று விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டு அதற்குண்டான எஸ்டிமேட் தயார் செய்யப்பட்டது. ஆட்சி மாற்றம் வந்ததையும் விடியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இரண்டை கைவிட்டு விட்டார். மீண்டும் உங்களுடைய துணையோடு அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ரெண்டை நிறைவேற்றி தருவேன். நான் ஒரு விவசாயி. விவசாயி படுகின்ற துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள் அத்தனையும் நன்கு உணர்ந்தவன். இன்றைக்கு விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றேன். மேட்டுப்பாளையம் பகுதியிலே வேளாண் பெருமக்கள் நிறைந்த பகுதி. அந்த வேளாண் பெருமக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வருகின்ற முதல் அரசாக அண்ணா திமுக அரசு ஆட்சியில் இருக்கும்போது செயல்படுத்தி காட்டினோம். விவசாய பம்பு செட்டுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் மின்சாரம், மும்முனை மின்சாரம் கொடுத்தோம். அதே போல நூறு நாள் வேலை திட்டம் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துன்னு சொன்னாங்க. அதற்கு சம்பளத்தை உயர்த்தினாங்க. இப்போ நூறு நாள் வேலை திட்டம் போய் ஐம்பது நாள் வேலை திட்டம் ஆயிட்டது.